மாநகர் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவர் VKK Duraisamy, முன்னாள் நகரச் செயலாளர்.
இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு இந்த அண்ணா பல்கலைக்கழகத்திலே ஒரு பெண்ணுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையை எதிர்த்தும், தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கின்ற காட்டாட்சி தர்பாரை எதிர்த்தும், அவல ஆட்சியை எதிர்த்தும் இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருந்தார். அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முறைப்படி அனுமதி கொடுத்து அமைதியான முறையிலே அறவழியிலே இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு எந்த விதமான அனுமதியும் எடுக்கவில்லை. இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற ஆட்சியிலே எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் கஞ்சா புழக்கத்தையும் போதை பழக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுத்ததால் அவரவர்கள் பாதுகாப்பின்றி பெண்களை பெற்ற பெற்றோர்கள் எல்லோரும் அச்ச உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அவல நிலை இருக்கிறது. இந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்பதற்காக மக்கள் அனைவரும் கொதித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே மக்களோட உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற வகையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்ப்பை தெரிவிக்கின்ற வகையிலே இந்த போராட்டம் நடந்திருக்கிறது. எந்த ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பெண்ணாக இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு நடந்த அவலத்தை மறைத்து மூன்றாவது நபர், நான்காவது நபர் அப்படி என்று சொல்லி அந்த பெண்ணை எந்த வகையிலும் கொச்சைப்படுத்தாத வகையிலே அவர்களுக்கு நியாயம் வழங்க வேண்டும் என்பதுதான் இன்றைய நீதி உலகத்தின் நடைமுறை. ஆனால் எடுத்ததுமே அந்த பெண்ணிடம் ஒரு மிரட்டல் பண்ணிவிட்டு, அந்த மிரட்டல் என்ன அடிப்படையில் என்றால், உன்னை பற்றி வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தி விடுவோம், உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை பாழாகிவிடும் என்று அராஜக முறையிலே அந்த எஃப்ஐஆரை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த பெண் சொன்ன எந்த விதமான கருத்துக்களையும் முழுமையாக அதில் இடம்பெறாமல் இருக்கிறது. அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். ஒரு சார்கிட்டிருந்து ஃபோன் வந்தது, அந்த சார் யாருன்னு தெரியல, உடனே போயிட்டாங்க. அந்த சாரோட அனுசரித்து இருக்கணும்னு சொல்லி சொன்னார் அவர். அந்த மாதிரி சொல்லும்போது அந்த சார் யார், அதோட அந்த கைவாளி பயல் அந்த ஞானசேகரன் உடன் இருந்து இதையெல்லாம் பதிவு செய்தவன் யார், ஒரே ஒரு நபர்னால் இந்த வேலைகள் அத்தனையும் செய்ய முடியாது என்பது வெளி உலகத்துக்கு தெரியும். ஆனாலும் ஒரு நபர்தான் குற்றவாளி என்று முடிவு செய்து இந்த டிஜிபி அறிவித்திருப்பது சட்டத்துக்கு புறம்பானது. திமுக அரசுக்கு துணை போகின்ற, தன்னுடைய பதவியை தவறாக பயன்படுத்துகின்ற ஒரு செயலே இல்லாமல் வேறில்லை. எனவே மக்கள் அனைவரும் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் அறிவாளிகள். எதிர்காலத்திலே எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்து தமிழகத்திலே நல்லாட்சி நிறுவ அனைவரும் வாக்களிப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.